ஏது பிழை செய்தாலும் ஏழையனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், முருகனுடைய அரிய மந்திரத்தை பார்க்க போகிறோம். இம்மந்திரம் போகரால் உபதேசிக்கப்பட்டது. பழனியில் உள்ள தண்டாயுதபாணி முருகனுடைய சிலை இந்த மந்திரத்தை செபித்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஸ்ரீ போக மகரிஷி இந்த மந்திரத்தை சித்தி செய்து நவபாசானை சிலை செய்து பிறகு அதை பழனியில் ஸ்தாபித்து இம்மந்திரத்தை ஜெபித்தை அந்த சிலைக்கு பிரதிஷ்டை செய்துள்ளார். அப்படிப்பட்ட ஒரு அரிய வகை மந்திரம். இந்த மந்திரத்தை சித்தி செய்பவருக்கு உலகத்தில் ஆகாத காரியம் என்று எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு உயரிய சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இந்த மந்திரத்தை முறைப்படி ஜெபிப்போருக்கு முருகன் மயிலோடு தரிசனம் தருவார் என்று போகர் குறிப்பிட்டுள்ளார். இதை போகர் மயூர தரிசனம் என்று கூறுகிறார். அப்படிப்பட்ட ஒரு அரிய மந்திரத்தை இன்று பார்ப்போம். அம்மந்திரமானது ஓம் அங் உங் மங் ஸ்ரீங் சங் ரீங் சரவணபவ தேவ தேவாய சரணம் ஆறுமுகம் சிவசுப்பிரமணியம் தண்டபாணி தெய்வமே நம சிவாய ஐயும் கிளியும் சவ்வும் சிவய நம ஓம் நசி மசி மசி நசி வசி வசி வா வா சிவா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஞாயிற்றுக்கிழமை நாளில் குரு ஓரையில் உடல் மன சுத்தியுடன் 108 உருவீதம் செபிக்க வேண்டும். இதே போல தினசரி அதிகாலையில் 108 உருவீதமாக 48 நாட்கள் ஜெபிக்க வேண்டும். இந்த 48 நாட்களும் மிகவும் சுத்தபத்தமாக இருந்து ஜெபித்து வர வேண்டும். இதை ஜெபிக்கும் முறை என்னவெனில், ஒரு பூசை அறையில் கோமியத்தில் மஞ்சள் போட்டு கலந்து அதை பூஜை செய்யும் அறையை ஊற்றி தெளித்து அதை சுத்தம் செய்துவிட்டு அதில் அருங்கோணமிட்டு அந்த அருங்கோணத்தில் சரவணபவ என்று எழுதி அதன் மத்தியில் ஓம் என்று எழுதி கொண்டு அந்த மையத்தில் அமர்ந்தபடி கிழக்கு நோக்கி அமர்ந்தபடி இம்மந்திரத்தை 108 உரு தினசரி ஜெபித்து வர முருகன் மயிலுடன் தரிசனம் கொடுப்பார். இதுவே போகர் அருளிய மயூர தரிசனமாகும். இம்மந்திரத்தை சித்தி செய்தவருக்கு வாக்கு பலிதம் உண்டாகும். அஷ்டகர்ம சித்தியும் கிடைக்கும். நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். செல்வ வளம் ஏற்படும். ரசவாத சித்தி, பூமி வசியம், ஜனவசியம், தனவசியம், மணிமந்திர ஔஷதம், அஷ்டமா சித்தி முதலான சகலமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரிய மந்திரத்தை பயன்படுத்தி முருகனுடைய அருளால் வாழ்வில் பலவேறு பல்வகையான இன்பங்களை பெற்று வாழ வேண்டுமாய் உங்களை வாழ்த்தி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.